பிப்ரவரி மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:10. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை தகப்பனே, நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை காண செய்த உமது அன்புக்காக, உமது கிருபைக்காகவும் உமது வல்லமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை படைத்து, எங்களை பராமரித்து, எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பாதையில் வழி நடத்துகின்ற ஆண்டவரே உமது அன்புக்காகவும் ஆண்டவரே உமது அளவற்ற ஆண்டவரே இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது ஒவ்வொரு நாளும் இரக்கம் காட்டுவதால் நாங்கள் இவ்வுலகிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமில்லை. நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஒரு மனிதனாக படைத்து உயர்ந்த படைப்பிலே எங்களை வைத்து அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு மகிமைப்படுத்துகின்ற காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக நீர் எங்களை இந்த உலகிற்கு கொண்டு வந்ததற்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் செய்த அரிய பெரிய காரியங்கள் ஒவ்வொன்றிற்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எங்களை எல்லா ஆபத்துகளையும் விபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்து ஆண்டவரே உமது பராமரிப்பினால் தகப்பனே நீர் எங்களை வழிநடத்துகின்றீரப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு இரக்கம் கொண்டதால் தகப்பனே உம் சன்னிதானத்தில் வருவதற்கு நாங்கள் தகுதி இல்லாமல் இருந்தாலும் தகப்பனே நீர் எங்களை தகுதி உள்ள பிள்ளைகளாக மாற்றுகின்றீரப்பா. அப்பா, இந்த ஜெபத்தை இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏறெடுத்து பாரும் அப்பா. ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு எல் வழியும் ஒளியுமாக இருந்து தகப்பனே எந்நாளும் உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற மகனாக மகளாக மாற்றுவீராக அப்பா. குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீரே தீர்வு காண்பீராக. மன அமைதியின்மை ஆண்டவரே, வீட்டில் சந்தேகம் ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முடியாத நிலைமைகள், மன்னிக்க முடியாத தருணம், ஒருத்தருக்கொருவர் விட்டு கொடுக்க முடியாத மனநிலை அப்பா, இப்படியாக எத்தனையோ குழப்பத்திற்கு மத்தியிலும் தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது தெய்வீக ஞானத்தால் எங்களை நிரப்புவீராக. உமது தெய்வீக ஞானம் எங்களுக்கு வேண்டும் அப்பா. அப்போதுதான் தகப்பனே ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தரும்படியாக அப்பா இந்த தருணத்திலே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
இயேசுவே, நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பராமரிப்பில் எங்களை பாதுகாத்து வருகின்றீர். அப்பா இயேசுவே, எங்களுக்கு எதிராக எழும்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் கிரியைகளும் ஆண்டவரே எங்களை தாக்காதபடியாக நீரே எங்களை உமது சட்டைக்குள் வைத்து மறைத்துக் கொள்வீராப்பா. அப்பா உமது மகிமை வெளிப்படும்படியாக செய்வீரப்பா. அப்பா நாங்கள் அப்பா உம்முடைய ஆண்டவரே கருவிகள் தகப்பனே, நீரே எங்களை எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. உமக்காக நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுடைய மனதை திறந்தருளும். நீரே எங்களுக்கு அப்பா எல்லா வரங்களையும் கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீரே சரியான நேரத்தில் அப்பா அவர்களுக்கு செய்து வாழ்க்கையில் அவர்கள் உம்மையே ஆண்டவரே மகிமைப்படுத்தும்படியாக மாற்றுவீராக. அப்பா எங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் பிறக்க வேண்டும் தகப்பனே. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்தோம் ஆண்டவரே இறந்தோம் என்று இல்லாமல் தகப்பனே, நாங்கள் வாழ்ந்து கடவுளுக்காக மரித்தோம் என்று அப்பா அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆண்டவரே வாழும் நாட்களில் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உமது காரியத்தை எடுத்து செய்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாங்கள் சேமிக்கும்படியாக நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பியும் தகப்பனே. ஆண்டவரே மண்ணு ஆண்டவரே இயேசப்பா, அந்த மண்ணுலகில் தகப்பனே நாங்கள் வாழும் போது அப்பா தேவையற்ற காரியங்களை எங்களிடத்திலிருந்து எடுத்து போடும். எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே, எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் தகப்பனே, உம்முடைய அன்புக்கு நிகராக யாரும் வர முடியாது அப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய மேன்மையை நாங்கள் உணரும்படியாக செய்வீராக. அப்பா படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வேலை வாய்ப்புக்காக தேடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே திருமண வரத்திற்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா இயேசுவே. நிறைய முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. வீடு கட்டுவதற்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்தையும் நீரே ஏறெடுத்து பாரும் ஆண்டவரே. குழந்தை செல்வத்துக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய நாளில் அப்பா பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே நல்ல காரியங்களை ஆண்டவரே இன்னைக்கு நடைபெற வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நபரையும் தனித்தனி பெயர் பெயராக சொல்லி அவர்களை நீரே அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பொழிவீராக. நீரே எங்களுக்கு எப்போதும் வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருந்து தகப்பனே உம்முடைய பாதையில் நாங்கள் நடக்கும்படியாக நீரே கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாவுமாக இருந்து எல்லா காலங்களிலும் நீரே எங்களுக்கு ஒரு பக்க பலனாக இருந்து நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.